ஜெத்தா தமிழ் சங்கத்தின் 26ஆம் ஆண்டு இப்தார் சிறப்பு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி மார்ச் 25ஆம் தேதி இனிதே நடைபெற்றது. இந்நிகழ்வின் துவக்கமாக செல்வன் ஆமீர் ஹமத் கிராத் ஓதினார். அதனைத் தொடர்ந்து நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி இனிதே துவங்கியது. தொடர்ந்து மார்க்க சொற்பொழிவாளர் ஜனாப் IM Sherif அவர்கள் நோன்பின் மாண்பு மற்றும் சகோதரத்துவம் என்ற தலைப்பில் ஆற்றிய உரை அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இந்திய பன்னாட்டு பள்ளியின் துணை முதல்வர் திருமதி பராக் மசூத், நாவல் பள்ளியின் முதல்வர் திரு முகமது ஷஃபிக், இந்திய பன்னாட்டு பள்ளியின் நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் பேராசிரியை திருமதி ஹேமலதா ராஜா, பேராசிரியர் திரு சுபைர் அவர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்துள்ளார்கள். அத்துடன் தமிழ் பயிற்சி மையத்தின் பேராசிரியை திருமதி தங்கம் மகேந்திரன், திருமதி சத்யா தங்கம் மற்றும் ஜித்தா தமிழ் சங்கத்தின் தமிழ் பயிற்சி மையத்தின் அனைத்து தன்னார்வல ஆசிரியர்களும் தங்களது குடும்பத்தினருடன் பங்கேற்றது நிகழ்ச்சியின் மற்றொரு சிறப்பு அம்சமாக இருந்தது. ஜித்தாவில் இருக்கும் அனைத்து தமிழ் அமைப்புகளின் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு இந்நிகழ்வினை சிறப்பித்துள்ளார்கள். மேலும் இந்திய பன்னாட்டு பள்ளியின் நிர்வாகக் குழு தலைவராக 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டிற்கான சிறப்பான முறையில் சேவை புரிந்த முதல் பெண்மணியான பேராசிரியர் திருமதி ஹேமலதா ராஜா அவர்களுக்கு அவர் சேவையை பாராட்டி ஜெத்தா தமிழ் சங்கத்தின் சார்பாக சிறப்பு விருது வழங்கப்பட்டது.
கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. பலவிதமான பிரச்சனைகளோட வாழ்ந்துக்கிறாங்க, நோயோட வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
இந்த இப்தார் நிகழ்வு ஜெத்தா தமிழ் சங்கத்தின் அனைத்து நிர்வாக உறுப்பினர்களும் ஒன்றிணைந்து நடந்த நிகழ்ச்சியை திரு எழில்மாறன் தொகுத்து வழங்க இரவு உணவுடன் இப்தார் நிகழ்ச்சி இனிதே நிறைவுற்றது.
இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம ஈமான் எப்படி வைத்திருக்கிறான்? ஆரோக்கியமாக வைத்திருக்கிறான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.